ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜிக்கி பேசுகிறேன். மீண்டும் வயநாடு தான். என்ன என்ன பே பேசிக்கிட்டு இருக்கிறதுனே புரியல. எதை பேசுகிறது, எதை உங்கள்கிட்ட சொல்கிறதுனே எனக்கு புரியல. ஒரு தாய் தகப்பன், நல்லா கொஞ்சம் ரொம்ப வயசு இல்லை, ஒரு ஐம்பதுக்கு மேலே வயசானவங்க. ஒரு வயசு பொண்ணு ஒன்று இருக்குது. அவங்க சொல்லி அழுகுறாங்க. அவங்களுக்கு பையன் ஒருத்தன் இருபது வயசு இருபத்தி ரெண்டு வயசுலேயே இருந்தானா. அந்த பையன் வந்துட்டு நீங்கள் வந்து அவங்க அங்கே அந்த டைமில் அந்த இந்த டைமில் மற்ற அந்த இதெல்லாம் உடச்சிக்கிட்டு வர்ற நேரம் இவங்கள எல்லாரையும் கொண்டாந்து கொண்டாந்து ஒரு ரெண்டு மூணு தடவை கொண்டாந்து விட்டுட்டு இங்கே இருங்க பத்திரமா, எங்கே அந்த முகாமில் பத்திரமா இருங்கன்னு என்ன கொஞ்சம் பேரை காப்பாற்று, போகாத போகாதடா வேணாண்டா, ரொம்ப ப எங்களுக்கு பயமாக இருக்குடா, ஏதாவது ஆயிடுண்டான்னு சொல்லியிருக்காங்க. அம்மாவா அப்பா தங்கச்சியோ அக்காவோ தெரில, ஒரு வயசு பொண்ணு இருக்குது, சொல்லியிருக்காங்க. அவன் இல்லை இல்லை நான் இப்போ வந்துடுறேன் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு போனவன் அந்த பையன் திரும்பியே வரலையா. அழுகுறாரு அழுகுறாரு அவங்க அப்பா அப்படி அழுகுறாரு. நினச்சி பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது மாதிரி இன்னும் வேறு ஒரு ஃப்ரெண்ட்ஸு ஃப்ரெண்ட்ஸாக மொதல் நாள் நைட்டு அப்படி பேசி கீசிட்டு அப்படி இப்படி வந்திருக்காங்க. வந்தால் கொண்டு வீ வீடு வரைக்கும் பேசிகிட்டு இருந்துகிட்ருக்காங்க. நைட்டு பத்து பதினோரு மணி வரைக்கும். நைட்டு பார்த்தா அந்த ஃப்ரெண்டு இல்லை. மறுநாளெல்லாம் அப்படியே ம ம பயங்கர ஸ்டக்காகி, அதிர்ச்சியான விஷயங்கள் தானே, ஸ்டக்காகி அப்படியே நின்றுருக்கிறான். அப்புறம் ம தெளிஞ்சு மறுநாள் ஃபுல்லாக தெளிஞ்சு திருப்பி போய் ஐயோ எல்லாம் போயிட்டாங்க, நம்ம அங்கே இருக்கிறவங்களுக்காவது உதவி பண்ணுவோன்னு ஓடி போய் கூட ஹெல்ப் பண்ணுறவங்க அந்த இவங்க இவங்கெல்லாம் இருக்காங்களே ட்ரெயினருங்கெல்லாம், அவங்க கூட போய் இருந்து இருந்து வேலை பண்ணியிருக்கான். அப்புறம் என்ன இப்போ இதில் பாருங்கள், என்னன்னு கேட்டால் இந்த தண்ணி வந்த பாதையில் அந்த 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 ஓரத்தில் இருந்த வீடுங்கள்லாம் அடிச்சுக்கிட்டு போயிடுச்சு. அந்த பக்கம் இருந்தவங்கெல்லாம் தப்பிச்சிருக்காங்க. அதில் ஒரு சிலர் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த பன்னெண்டு மணிக்கோ பன்னெண்டரை மணிக்கோ ஒரு இது வந்திருக்கு. அப்போ வந்து ஓரளவு கம்மியாக கம்மியாங்கிறதெல்லாம் நம்ம கற்பனையெல்லாம் பண்ணி பார்க்குற விஷயம்லாம் இல்லை. அதாவது ஒரு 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 மலையும் நம்ம பெட்ரூமு நம்ம எப்போல்லாம் இப்போ இருக்கோம்ல பெட்ரூம் அந்தந்த சைஸுக்கு ஒரு ஒரு மலை உருண்டு வருது. அது தண்ணியில் அந்த மாதிரி ஆயிரக்கணக்கில் அடிச்சுக்கிட்டு வருதான். அது என்ன மொதல் இந்த பன்னெண்டரை மணிக்கு வந்ததில் வந்து கொஞ்சம் கம்மியாக வந்திருக்கு. அப்போ இந்த கரையில் இருந்தவங்க எல்லாம் கொஞ்சம் எல்லாம் அம்மா தாய் தகப்பனை இழுத்துக்கிட்டு அந்தாண்ட ஓடிட்டுருக்காங்க அந்த சைடு ரெண்டு பக்கமும். அதில் ஒரு சிலருங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஏதோ சவுண்டு கேட்டு முழிச்சு கிழிச்சு இந்த அந்த தண்ணி வர ரோடு இருக்குது பாருங்க, அதில் ஓடி வந்திருக்காங்க நிறைய பேர். அப்படியே அவங்கள அப்படியே அடிச்சுக்கிட்டு போயிருக்கு அந்த இது. ஒருத்தர் கூட அந்த ரோட்டு வழியாக போனவங்க பிழைக்கல. இந்த சைடில் கிளம்பி அந்த பக்கம் போனவங்க தான் இதாகிட்டுருக்காங்க. இப்போ அந்த பையன் ஒருத்தனை பையன் நான் சொன்னேனே, அதில் இன்னொரு ஃபேமிலி அவங்க வந்து இந்த இந்த பாலம் ஒன்று இருந்து உடஞ்சி போச்சுன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா? அந்த பாலத்தில் இருந்த ஒரு அந்த பாலத்துக்கு அந்தாண்ட இருந்தவங்க, அந்த பையன் ஒரு வயசு பையனா அவனும், அவன் ஓடி போய் ஓடி போய் அவன் ஏதோ வண்டி வச்சுருந்தானாம். அந்த ஓடி போய் ஓடி போய் ஓடி போய் அந்த வண்டியில் நம்ம இந்த மாதிரி அது என்ன சொல்லுவாங்களே, அது என்ன குட்டி யானைன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி வண்டியில் கொண்டு போய் கொண்டு போய் நிறைய பேரை இந்த ஃபாஸ்ட்டாக இந்த ஃபஸ்ட்டு இது ஸ்லோவாக வந்தது பாருங்கள், அந்த பாலெல்லாம் இப்போ உடையில போல், அதில் கொண்டு போய் கொண்டு போய் ரெண்டு ட்ரிப்பு மூணு ட்ரிப்பு கொண்டு போய் மக்களை அந்த இதுக்கு அந்தாண்ட பாலத்துக்கு அடுத்த பகுதியில் கொண்டு விட்டுட்டாங்க. சேஃப் போல் இருக்குது, விட்டுட்டானா. மூணாவது தடவை இருப்பா இருப்பா போகாதப்பான்னு இருக்கிறாங்க. இல்லை இருங்க நான் போய் அவங்கள எப்படியா காப்பாற்றியே அவன் போனானான். அவன் வண்டி மேலே பாறை உருண்டு உளுந்து செத்து போயிட்டான். அவனும் அவனும் போயிட்டுருக்கான் அடிச்சுக்கிட்டு. எத்தனை பேரை காப்பாற்றி. அதை விட என்ன பாருங்க, ஒரு கிளி நைட்டு கிளி வீட்டில் வளர்ப்போம் இல்லையா, அந்த கிளியை வளர்த்துருக்காங்க. அது திடீர்னு ஒரு பன்னெண்டு பன்னெண்டரைக்கெல்லாம் பயங்கரமான ஒரு கற்று கத்துச்சான். கத்துன உடனே என்ன இது இப்படி கத்துதேன்ட்டு முழிச்சு கிழிச்சு ஏஞ்சி அது கொஞ்சம் தூக்கம் இது பன்னெண்டு பன்னெண்டரைக்கு ஒரு சிலர் படுத்திருப்பாங்க, ஒரு சிலர் படுத்திருக்க மாட்டாங்க இல்லையா. போய் பார்க்கும்போது பார்த்தாக்கா இது சவுண்டு பயங்கரமாக சவுண்டு கேட்குதான். அது அந்த பன்னெண்டரை மணிக்கு ஃபஸ்ட்டு இது கொஞ்சம் கம்மியாக வந்ததுன்னு சொன்னோமே, பயங்கரமான சவுண்டு கேட்குதான். கடகடன்னு உள்ளே ஓடியாந்து அக்கம் பக்கம் இருந்தவங்க எல்லாரும் எழுப்பி கிழப்பி ஒரு நூறு பேர் அங்கேருந்து அந்த சைடு ஓடிட்டாங்களாம் எல்லாம். அவங்க அப்படி நவுந்து அந்த பக்கம் போனது தானே வீடுகள்லாம் காலியாக. இந்த பக்கம் எல்லாம் எழுச்சி உழுந்து அடித்து ஓடி வெளியில் பயந்து என்னன்னு திரும்பி பார்க்கமுன்னா அவங்க வீடெல்லாம் காலியாக. அந்த கிளி வந்து ஒரு நூறு பேரை காப்பாற்றிருக்கு. என்னன்னு சொல்கிறது இதெல்லாம் இல்லை. ஆனால் அந்த அனிமல்ஸுங்களுக்கு தெரியும்னு சொல்லுவாங்க. என்னென்னா இந்த மாதிரி ஆபத்து வர்றது அதுங்களுக்கு தெரியும்னு சொல்லுவாங்க. பெரியவங்க சொல்லி நானே கேள்விப்பட்டிருக்கேன். இந்த மாதிரியெல்லாம் ஆபத்துக்கள் வந்தால் அதுங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அது ஒரு நூறு பேரை காப்பாற்றிருக்கு. அடுத்த வீடியோவில் உங்கள்கிட்ட பேசுகிறேன்.